வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தன்னிலை அறிந்த பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் கூட கோவில்களை சுற்றி சுற்றி வந்திருக்கிறார்கள். அவர்கள் சென்ற அந்த கோயில்கள்தாம் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் என்ற பெருமையை பெற்ற கோயில்கள் ஆகும். அப்படி பாடல் பெற்ற ஸ்தலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் சைவ சமயத்தில் தேவாரம் பாடப்பட்ட ஸ்தலங்கள் இருநூற்றி எழுபத்தி நாலு என்று சொல்வார்கள். அதே போல வைணவ ஸ்தலங்கள் அவற்றை திவ்ய தேசங்கள் என்று கூறுவார்கள். அவை நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் என்று சொல்வார்கள். அதே போல முருகனை பற்றிய ஸ்தலங்களை திருப்புகழ் ஸ்தலங்கள் என்று கூறுவார்கள். அவை இருநூற்றி நாலு. அதே போல இறைவியை பாடிய ஸ்தலங்கள் அவற்றை சக்தி பீடங்கள் என்பார்கள். அவை ஐம்பத்தி ரெண்டு என்பார்கள். இப்படி எத்தனையோ பாடல் பெற்ற ஸ்தலங்களில் அந்த மகான்களின் அருள் ஆற்றல் அங்கு வரக்கூடிய மக்கள் எல்லாம் நன்மை அடைய வேண்டும், இந்த இந்த பயனை அடைய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு பக்தி பணுவல்களை, அதாவது பாடல்களை பாடி உள்ளனர். அதே போல தன்னிலை உணர்ந்த நாமும் கோவிலுக்கு போகணுமா என்றால் போகணும் என்று சொல்வேன் என சுவாமிஜி இந்த பதிவில் கூறி ஏன் போக வேண்டும் என்ற காரணத்தையும் கூறுகிறார்கள். மகரிஷியின் குரலிலேயே கேட்போம். சுவாமிஜி உரைக்கு பின் மேலும் சில விளக்கங்களையும் காண்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.
நீங்க தன்னிலை அறிந்த மகானாகவே ஆயிட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்க கோயிலுக்கு போகலாமான்னா போகணும். அதான் நான் சொல்றேன். ஏன்னா உங்களாண்டு இருக்கக்கூடிய ஜீவகாந்த சக்தி நல்ல அலைகள் மக்களுக்கு பரவணும். அங்க ஏற்கனவே பரவி இருக்கக்கூடிய ஜீவகாந்த சக்தி பரவைய ஒரு பேங்க் தான் கோயில்கள். அந்த இடத்துல போய் இந்த கோயிலுக்கு வரக்கூடிய அத்தனை பேரும் நன்மை அடையணும் என்ற எண்ணத்தோட ஒரு மூணு சுத்து சுத்திட்டு வந்தா, அதாவது இருப்பு உள்ளவன் பேங்க்ல டெபாசிட் பண்றான், இல்லாதவன் கடன் வாங்கிக்கிறான் அல்லது அதுல அதனுடைய நன்மையை அடையலாம். அது போல இருப்பு உள்ளவர்கள் சப்ளை பண்ணி தான் ஆகணும். அதற்காக நீங்க பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் கூட கோயில்களை சுத்தி வந்தாங்கன்னா இப்ப பாடல் பெற்ற ஸ்தலம்னு சொல்றோம். அவர்களெல்லாம் அந்த நல்ல நோக்கத்தோட இங்க வரக்கூடிய மக்கள் எல்லாம் இந்த பயன் அடையணும் என்றுதான் செய்தாங்க. ஆகவே எந்த இடத்துலயும் எந்த செயல்லையும் ஆஹ் பக்தி மார்க்கமானாலும் ஞான மார்க்கமானாலும் வாழ்க்கையானாலும் இன்ப துன்பமானாலும் இந்த ஜீவகாந்த சக்தியும் அதனுடைய ஆற்றலும் தெரிந்து கொண்டீர்களே ஆனால் உலகத்தை உணரலாம், உங்களை உணரலாம், சமுதாயத்தை உணரலாம், செயலினுடைய விளைவு உணரலாம், செயலினுடைய விளைவிலேயே இறைவனை காணலாம் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஞான மார்க்கத்துக்கு வந்த பின்னும் கோவில் செல்வது தேவையா என்ற கேள்வி நம்மில் சிலருக்கு எழக்கூடும். அதற்கு தன்னிலை அறிந்த மகானாக நாம் ஆகிவிட்டாலும் ஏன் கோவில் செல்ல வேண்டும் என்று இந்த பதிவில் சுவாமிஜி விளக்கம் அளித்துள்ளார்கள். துணை பேராசிரியர் பயிற்சிக்கு ஆழியாறு சென்றிருந்த போது சுவாமிஜி எங்களிடம் கூறியது, குண்டலினி யோகிகளை பற்றி ஒரு தவறான கருத்து உள்ளது. அவர்கள் பக்தி மார்க்கத்துக்கு புறம்பானவர்கள் என்று ஒரு தவறான கருத்து வெளியே இருக்கிறது. நீங்கள் அதை மாற்ற வேண்டும். இன்னும் உலகிற்கு பக்தி மார்க்கம் தேவையாக இருக்கிறது. அதை தாண்டி மேலே வர வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு நீங்கள் நமது யோகத்தை கற்றுக் கொடுங்கள். பக்தி மார்க்கத்தை ஒருபோதும் கிரிட்டிசைஸ் செய்யாதீர்கள் என்று சுவாமிஜி அப்பொழுது எங்களிடம் கூறினார்கள். மேலும் சில முதுநிலை பேராசிரியர்களும் சுவாமிஜி சொன்னதாக இவ்வாறு சொல்லி கேட்டிருக்கிறோம். பக்தி மார்க்கத்தோடு நமது யோகத்தையும் கூட்டிக் கொள்ளுங்கள் என்று சுவாமிஜி சொன்னதாக கூறியிருக்கிறார்கள். இந்த இடத்துல தாயுமானவர் பராபரக்கண்ணி என்ற பாடலில் பாடிய ஒரு பாடல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையால் தொடங்கினர்க்கு ஓர் வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்கும் பராபரமே அப்படிங்கிற பாடல். தாயுமானவர் தெரியும், நமது சுவாமிஜி அவர்களுடைய மானசீக குருமார்களில் ஒருவர். இந்த பாடலுடைய பொருளை பார்க்கலாம். மூர்த்தி என்பது கோயிலில் பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கக்கூடிய வடிவம், அதாவது அந்த முகூர்த்தம் சொல்லுவாங்க இல்லைங்களா, சிவ வடிவமோ லிங்க வடிவமோ சக்தியோ ஏதோ ஒரு தெய்வம். அங்கு மகான்கள் அவங்களுடைய தெய்வ சாநித்திய, அதாவது இறை ஆற்றலை, இறை சக்தியை அவங்க ஆவாகனம் செய்திருக்கிறாங்க. அந்த ஆவாகனம் செய்திருக்கிறதுனால அவங்களுடைய பண்புக்கு ஏற்றவாறு அந்த இறை ஆற்றல் அந்த மூர்த்தியில் மேலோங்கி இருக்குமா. அதனால் அந்த மூர்த்தி வழிபாடு ஆன்மீக சாதனை செய்கிறவங்களுக்கு முற்றிலும் அவசியம் அப்படின்னு அந்த மூர்த்தி என்பதற்கு பொருள் சொல்கிறாங்க. அதே மாதிரி தலம் அப்படின்னாக்க புண்ணிய இடங்கள், அப்படி எத்தனையோ புண்ணிய கஷேத்திரங்கள் தலங்கள் இருக்குது. நம்ம இந்தியா பூரா நிறைய இடங்கள்ல இருக்குது. அதே போல் தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறது நதி, அந்த இடத்துல இருக்கக்கூடிய குளம், தடாகம், அதை தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கு நீராடுவதனால் ஆத்ம சாதகன் பரிபாகம், அதாவது பக்குவம் அடையிறான். அப்படி மூர்த்தி, தலம், தீர்த்தம் முறையாக தொடங்கினோம் அப்படின்னாக்க உண்மை எது உண்மை எது இறைநிலை என்பதை விளக்க ஒரு குரு குழைப்பார் என்பது அந்த பாடலுடைய விளக்கம். நம்முடைய முன்னோர்கள் அப்படி முறையாக வழிபட்டதால் தான் சுவாமிஜி நமக்கு குருவாக கிடைத்துள்ளார்கள். நாம் அறிவு திருக்கோயிலுக்கு சென்றவரை நாம் ஆண்டவன் திருக்கோயிலுக்கும் போகணும். ஏன் போகணும் அப்படின்னாக்க, அறிவு திருக்கோயிலில் நாம் பெற்ற அந்த தவ ஆற்றலை, கோவிலுக்கு வரக்கூடிய மக்கள் எல்லோருடைய நன்மைக்காக இவர்கள் நலம் பெற வேண்டும், உடல் நலம் பெற வேண்டும், மனவளம் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தை அங்கு நம்ம அலை அலையாக பாய்ச்சும் பொழுது அவர்களும் நலம் பெறுவார்கள். நாமும் நம்மிடம் ஏதாவது குறை இருந்தால் அங்கிருந்து ஆற்றல் களமாகி அந்த கோயிலிருந்து ஆற்றல்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் ஞான மார்க்கம், நமது ஞான மார்க்கம் பக்தி மார்க்கத்துக்கு புறம்பானது அல்ல, உடன்பாடே என்ற அருள் தந்தையின் கருத்தை இங்கு பதிவு செய்து நிறைவு செய்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்ரி அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.